தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
எவ்வளவு அழகு இந்த உடல் இல்லையா? இந்த உடலை தான் தாயின்னு சொல்றாரு, மனசை தந்தைன்னு சொல்றாரு ஐயா சிவயோகி. இப்பதான் புரியுது சிவயோகி ஐயா எவ்வளவு பெரிய உண்மையை சொல்லிட்டு இருக்காருன்னு. நான் கூட அம்மா அப்பா மகிமை தான் சொல்றாங்கன்னு நினைச்சேன். அது ஒரு அர்த்தம் உள்ள சூட்சும வடிவத்துல. ஆனால் இந்த உடல் தான் தாய், இந்த கை தான் நமக்கு சாப்பாடு ஊட்டி விடுது இன்னைக்கு. அப்ப அம்மா ஊட்டினா இப்ப யாரு ஊட்டுறது? இந்த தாய் தானே ஊட்டி விடுது. மனசுதான் பேசுது. மனம் ஒரு தந்தை, அது உதிர்ப்பதே மந்திர சொல். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. இந்த உடலைத்தான் ஔவையார் தாயின்னு சொல்றாங்க, மனதை தந்தைன்னு சொல்றாங்க. தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு புரிய வைத்தார் சிவயோகி ஐயா. இந்த தந்தையும் தாயையும் சந்தோஷமா வச்சுக்கணுமா வேணாமா? உடலையும் சந்தோஷமா வச்சுக்கல, மனசையும் சந்தோஷமா வச்சுக்கல. 24 மணி நேரமும் துக்கமா இருக்கிறதுக்கு பிறந்த மாதிரியே இருக்கீங்களே மக்களே.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.